Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நாம் புளித்தண்ணியும் உப்பு புளியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நல்லா காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் 4 வத்தலை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மட்டும்தான் நம்ம அடுப்பை யூஸ் பண்ணுறோம். இனி நம்ம அடுப்பு பக்கமே போக தேவையில்லை. இப்போ 4 வத்தலையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ காம்பை நீக்கிட்டு இந்த வத்தலை மட்டும் நம்ம பிச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வத்தலோட 10 சின்ன உள்ளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே புளித்தண்ணிக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணுத்தையும் நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கணும். நம்ம இப்படி பிசைஞ்சு விடும்போது இந்த வத்தலும் சின்ன உள்ளியும் ஒன்று ரெண்டாக நல்லா பிஞ்சு வந்துடும். இதோடவே உள்ளியோட சாறும் அதில் இறங்கி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம உப்பு சேர்த்து பிசைகிறதுனால அது சீக்கிரமாகவே வேலை முடியும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு பெரிய கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ உப்பு புளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் 7 வத்தல் எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பல் பூண்டு, கூடவே 4 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதுக்கு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா காரசாரமாக வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ உப்பு புளியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சூடாக சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அது மேலே புளி தண்ணியும் விட்டு இந்த உப்பு புளியும் வச்சு சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.